தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1 முதல் 18 முடிய. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன்மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியைக் குறித்துச் சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியைக் குறித்துச் சான்று பகர வந்தவர். அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார். உலகு அவரால்தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார். அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியைப் பெற்றிருந்தார். யோவான் அவரைக் குறித்து, எனக்குப் பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரைப் பற்றியே சொன்னேன் என உரத்த குரலில் சான்று பகர்ந்தார். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை. தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறந்து 7ஆம் நாள் டிசம்பர் 31ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்னைக்கு என்ன நாள்? கடைசி நாள். இந்த 2025ஓட கடைசி நாள். இந்த கடைசி நாளில் நாம் நினைவு கூற வேண்டிய விஷயம் என்னது? கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். 365 நாள் நம்மளுக்கு பாதுகாத்திருக்காரு இல்லையா? 365 தடவை நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? 365 தடவை என்ன பண்ணணும்? இன்றைக்கி எல்லாரும் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். அது எப்போ? சும்மா சொல்லாதீங்க. சர்ச்சுக்கு போங்க. ஓகேங்களா? எப்படியும் எல்லா சர்ச்சுலையும் பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணிக்கு பூச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க? நற்கருணை ஆராதனை ஒரு 10:30க்கெலாம் ஆரம்பிப்பாங்க. அப்போ போயிட்டு என்ன நடக்கும்? ஃபுல்லாக எல்லோரும் நன்றி சொல்லுவாங்க கடவுளுக்கு. ஓகேங்களா? இத்தனை நாள் எங்களுக்கு இவ்வளோ பாதுகாத்தீங்க, இவ்வளோ விபத்து ஆபத்துலேருந்து காப்பாற்றுனீங்க, குழந்தை பாக்கியம் கொடுத்தீங்க, திருமணம் பாக்கியம் கொடுத்தீங்க, உயிர் கொடுத்தீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? நீங்கள் போயிட்டு பயங்கரமாக நன்றி சொல்லணும். சொல்லிட்டு கடைசியாக லைட்டாக ஒரு பிட்டு போட்டுருவாங்க. என்னது? கடவுளே அடுத்த வருஷம் எங்களை மேன்மேலும் இன்னும் ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? கடவுள்கிட்ட கொஞ்சம் நம்ம வேண்டுதல் வைக்கணும். ஓகேங்களா? அந்த வேண்டுதலை வந்து நாம் கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு வைக்கணும். இப்போ எப்போ நமக்கு நம்பிக்கை வரும்? நாம் கடவுளோட பிள்ளையாக மாறணும்னா கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பாரு, நம்ம அப்பா தானே கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைய நாள் முழுக்க முழுக்க நன்றிகள் நாள். உங்களுக்கு எப்போயெல்லாம் முழிச்சு பார்க்குறீங்களோ அப்புறம் thank you Jesus, thank God, thank God, thank you Jesus, thank you சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவான்னு சொல்லிகிட்டே இருக்கணும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.